மக்கள் போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு உத்தரவிட்டமையினூடாக 1400க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்தமை தொடர்பில் மனிதாபிமானத்திற்கு எதிரான குற்றங்களை புரிந்த குற்றச்சாட்டில் பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு இன்று மரண தண்டனை விதிக்கப்பட்டது.
அவருடைய அரசாங்கத்தில் முன்னாள் உள்துறை அமைச்சர் கான் கமலுக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
எவ்வாறாயினும் முன்னாள் போலீஸ் பிரதானி ஜெனரல் அப்துல்லா அல் மாமூனிற்கு 5 வருட சிறை தண்டனை மாத்திரமே விதிக்கப்பட்டது.
பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா, முன்னாள் உள்துறை அமைச்சர் அசாத் சமன் கான் கமல் மற்றும் முன்னாள் போலீஸ் பிரதானி ஜெனரல் அப்துல்லா அல் மாமூன் ஆகியோருக்கு எதிரான இந்த வழக்கு பங்களாதேஷில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேட நீதிமன்றமான சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. 1973ஆம் ஆண்டு நாட்டில் கொண்டுவரப்பட்ட சட்டத்துக்கமைய இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றங்களுடன் தொடர்புடைய வழக்குகள் இந்த தீர்ப்பாயத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். விசேட அதிகாரங்களை கொண்ட இந்த தீர்ப்பாயத்தினால் வழங்கப்பட்ட தீர்ப்பினை 30 நாட்களுக்குள் உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்ய வேண்டும் என்பதுடன் உயர் நீதிமன்றத்திலும் இந்த தீர்ப்பு உறுதி செய்யப்படுமாயின் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அமைய மரண தண்டனை நிறைவேற்ற இயலும். 2024ஆம் ஆண்டு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதத்தில் ஷேக் ஹசீனாவின் அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் போராட்டம் ஏற்பட்டதுடன் போலீசாரை பயன்படுத்தி அதனை கட்டுப்படுத்துவதற்கு அப்போதைய பிரதமர் ஷேக் ஹசீனா முயற்சித்திருந்தார். இன்று தீர்ப்பு அறிவிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் தீர்ப்பாயத்தில் முன்னாள் போலீஸ் பிரதானி மாத்திரம் முன்னிலையாகியிருந்தார். அவர் இந்த வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்பின் சாட்சியாளராகவே செயற்பட்டிருந்தார்.
We have decided to inflict her with only one sentence, that is sentence of death.
Sheikh Hasina தற்போது இந்தியாவில் தங்கியிருப்பதுடன் முன்னாள் உள்துறை அமைச்சர் மறைந்திருக்கும் இடம் தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. இந்தியாவில் தங்கியுள்ள ஷேக் ஹசீனா நேற்றைய தினம் NDTV தொலைக்காட்சிக்கு செவ்வியொன்றை வழங்கினார்.
அந்த காலப்பகுதியில் நடைபெற்ற நிகழ்வுகள் ஜனநாயகத்திற்கு எதிரான துயர்மிக்க நாசகார செயற்பாடுகள் சட்டரீதியான மாணவர் போராட்டங்களாக ஆரம்பித்தது. பின்னர் வன்முறைகள் மற்றும் மிரட்டல்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கான சூழ்ச்சி மேற்கொண்ட ஜனநாயகத்திற்கு எதிரான சக்திகளினால் வழிநடத்தப்பட்டது. அது குழப்ப நிலையை தோற்றுவித்ததுடன் சாதாரண வாழ்வினை முன்னெடுப்பவர்களின் வாழ்விலும் தாக்கம் செலுத்தியிருந்தது. மிகவும் விரைவாக நாட்டின் பாதுகாப்பு நிலைமையிலும் தாக்கம் செலுத்தியிருந்தது. மோசமான முறையில் இல்லாமல் செய்யப்பட்டது. இதன் பின்னர் எனது பாதுகாப்பை உறுதி செய்யவும் வன்முறைகள் தொடராமல் தடுப்பதற்கும் டாக்காவை விட்டு வெளியேற நான் தீர்மானித்தேன். எனது தாய் நாட்டினை விட்டு வெளியேறுவது மிகவும் வேதனையானது. ஆனால் பங்களாதேஷ் மக்களின் பாதுகாப்பிற்காக நான் அதனை செய்ய வேண்டியிருந்தது.
மரண தண்டனை இன்று அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ஷேக் ஹசீனா தொடர்பில் இந்தியாவினால் உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே அவரது ஆதரவாளர்கள் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்த நிலையில் போலீசாரினால் அதனை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன.